வீரப்ப சமாதிக்கு போகிற மக்களே, இருட்டில் என்ன இருக்குதுன்னு தான் தெரியல, போய் பார்த்தா தெரிஞ்சிடும். ராத்திரியில் பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்கும். பேய் இருக்கா இல்லை வீரப்பன் உட்காந்துட்டு இருக்கிறாரே தெரியல. சுடுகாட்டு வழியில் போகிறோம்.
நைட்டு ஒரு 12 மணி ஆகுது மக்களே.
இரவு சரியாக 12 மணி அளவில் veerappan samathi சுற்றி பார்க்க போகிறோம். எம்மாடியோ, ராத்திரியில் வீரப்ப சமாதி பார்த்தா தான் பயங்கரமாக இருக்கும். நேரத்தில் யாருமே இல்லை போல். கோட்டரை குடிக்கினாது இங்கே வருவானுங்க. ஏய், எவனுமே இல்லை மக்களே,
வண்டி திருப்பு மக்களே நீ.
எங்கே போயிட்டாங்கன்னு தான் தெரில. வீரப்பன் அமைதியாக உறங்கி கொண்டு உள்ளார். பாருங்க நீங்களே, என்ன செய்கிறாருன்னே அவருக்கே தெரில போல. பாவத்தை அமைதியாக உறக்கத்தில் இருக்கிறாரு. நாம் அவரை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா எப்படின்னு பாருங்க, காட்டுறேன். சுற்றியும் ரெண்டு பக்கம் செடி வச்சுருக்காங்க. பைக்கு லைட் வெளிச்சதுனால ஒரு மாதிரியாக தெரியுது மக்களே. இது சென்டராக இருக்கிறது பார்த்தீங்கன்னா veerappan samathi. இது பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன், அது அவங்க அண்ணன் சம்சாரம். இது வந்து அவங்க அண்ணன் பையன். veerappan சமாதிக்கு இது வந்து நினைவு நாளில் கட்டின பேனரு. எப்படி தெரியுது பாருங்க. ஆனால் 12 மணிக்கு இங்கே வர்றது கொஞ்சம் கருக்குன்னு தான் இருக்குது. ஒத்தையடி பாதையில் இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. வீரம் விதைக்கப்பட்டுள்ளது வீரப்பன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ எப்படி இருக்குது ஒத்தையடி பனைமரம் சுற்றி இரவு நேரத்தில் பாருங்க எப்படி இருக்குன்னு.
பேய் வந்தால் கூட தெரியாது. veerappan samathi இடத்துல பேயை அப்படியா அப்படின்லாம் நினைக்காதீங்க. எல்லாமே நைட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். வீரம் விதைக்கப்பட்டுள்ள ரெண்டு செடி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று. அதை சுற்றி சமாதி.